அதிரசமும் கேட்கா.
நான் இப்ப உளுந்த வடைக்கு ஓட்ட வடைக்கு நான் எங்க போவேன்?
நான் எங்க ஓட்டம் எங்க ஓட்டம் போகணும்னாலும் சொல்லும் 3 கிலோமீட்டர் போகணுமே.
3 கிலோமீட்டர் வெளியே போனா தான் கடையை பார்க்கலாம்.
அதை இப்ப அடைச்சிருப்பாங்களப்பா.
அதுவும் இப்ப கடையில காலையில 4 மணி 5 மணி ஆகும்.
அதிரசம் போடணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாவு பிணைஞ்சு வச்சாதான் அதிரசம் சுட்டோம்னா மெதுவா இருக்கும்.
அதிரசம் வேண்டாம் உனக்கு. நான் இப்ப
உடனே மாவு பிணைஞ்சு போட்டு அதிரசம் சுட்டா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதா?
நல்லா இருக்காது.
ஏ தம்பி,
இந்த அறிவு கட்ட பெருச்சாலி அதிரசம் காக்கு உடனே அதிரசம் காக்கு.
சொல்லு. அறிவு கிட்ட பெருச்சாலி உடனே தானே அதிரசம் வேணும்.
ஆமா,
நீ என்கிட்ட அப்பலே சொல்லியிருக்க கூடாது.
என்ன செய்வோம்?
நான் கோயிலுக்கு வந்த உடனே என் போனேன் பத்தியா, என் பின்னால வந்தாதான் ஏகப்பட்ட அதிரசம் கிடைச்சிருக்கும்.
ஆமா, எங்க தங்கையா?
அதை உன் வீட்டுக்காரி கொண்டு போய் கொடு, நல்லா தும்பா.
ஆமா, அவளுக்கு கொண்டு கொடுங்க.
நீ இருக்க பாரு.
எங்க மைனி கொண்டு கொடும்.
அவளுக்கு நல்லா தெம்பா இருக்கட்டுமே.
திங்கட்டும்.
மானம் கெட்டு பிரிச்சாலும் இப்படி மாவுருண்ட கேட்கப்ப, அதனால நீர் இங்கே நில்லும், நான் இங்கே நிக்க.
ஆமாப்போ இரும். ஆமா
அரக்க வரட்டு, நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்தே ஏசிட்டு போட்டோம்.
ஆமா, ரெண்டு பேரையும் சேர்ந்தே அடிக்கட்டுமே.
எப்பயா ஆதி மூலம் நீ அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
என்னப்போ அப்படி நினைக்காதடா.
ஓ வாகனம் சிறிய வாகனம் அல்ல, அது பூமியை நோக்கி மூச்சு விடுமையானா பூமி இரண்டு கபாலமாக வெடிக்கும்.
லேசுப்பட்ட வாகனம் இல்ல, விட்டுதான்னு சொன்னா வெடிக்கும் மகனே.
அதிலே முச்சந்தியிலே சென்று நீ அமர்ந்திருக்கலாம் மகனே.
ஆமாப்பா,
நானே உனக்கு அருகாமையில் அப்பா ஒரு அரசாகவும், உங்க அம்மா பார்வதி ஒரு வேம்பாகவும், உன் தாய் மாமே கோபால கண்ணனே ஆல மரமா தோன்றி அருகாமையில துணைக்கு துணையா நிப்போம்.
சரி.
இன்னைக்கும் பாருங்க, விநாயக பெருமாள் இருக்க இடத்துல இந்த 3 மரத்துல ஏதாவது ஒரு மரமாவது கண்டிப்பா இருக்கும்.
என்னம்மா இருக்கு இருக்கு இருக்கு.
பிறவே
ஆலமரம் நிக்கி, வேப்ப மரம் நிக்கி, அரச மரமும் நிக்கி.
அதனால நீ போயிட்டு வா அப்படின்னு ஆண்டவன் வரம் கொடுத்து வழி அனுப்பி வைக்க பின்னால திரும்பி பார்க்காரு, அரக்கு பின்னாலே துயண்டு ஓடி வாரா.
அம்மா வழி அனுப்பி வைக்க. என்ன ஓடாத சொக்கா, இன்னும் எரிச்சிருவேன்.
ஓடாதரும் சிவனே, உம்மை எரிக்காம விட மாட்டேன். பார்த்தார் ஆண்டவன்.
சரி,
ஓடுதவங்களை கண்டா முடுக்குதவங்களுக்கு தொக்கும்பாங்க.
அதையா கேட்க தூக்கி பிடிச்சுக்கிட்டு ஓடுதாரு வேட்டிய.
ஆண்டவன் தார்பாச்சு கட்டினாரு, ஓட்டமும் ஒரு நடையுமா வேட்டி அவரு முடியா ஓடுதாரு.
சரிதானே, வேட்டிய தூக்கி பிடிச்சிட்டு ஓடுதாருன்னா காலுக்குள்ள விழுந்துனா குப்புற விழுந்துருவார்ல.
ஆமா
பிறகு ஆண்டவன் அப்படி ஓடும் போது
ஆமா,
ஆமண்ணே,
8 8 நாள நெட்டோட்டம்,
ஓடினார்,
எட்டு ஓட எட்டு நாளா எட்டு ஓட்டம் ஓடினார்.
8 8 நாள
நெட்டோட்டம் ஓடினார்.
எட்டு நாளா எட்டு ஓட்டம் ஓடினார்.
ஓடிக்கொண்டு இருந்த மான
உலகழிந்து போகும் என்று
ஓடிக்கொண்டு இருந்தோமான உடலிழைத்து போகும் என்று
பக்கம் வந்த தேவர்களை
நந்தவன தோட்டமாக்கி
தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
தலையில் உள்ள கங்கையர
தரையில இறக்கி வைத்தார்.
தலையில் உள்ள கங்கையார தலையதில இறக்கி வைத்தார்.
அக்கினியால் எரிந்தவனார்
தண்ணீராக குளிர செய்தார்.
இருந்தவனோ தண்ணீராக குளிர செய்தார்.
அரளுக்குள்ள இருந்த மானார்
அரக்கவன் தேடிப்பான் என்று
அரணிக்குள்ள இருந்தமான அரக்கம் வந்து எரிப்பான் என்று
செவ்வரளி புஷ்பத்திற்குள்
சிவலிங்கமா தான் ஒளிந்தார்.
புஷ்பத்துக்குள் சிவலிங்கமா தான் ஒளி.
அவர் சடை உலைய முடி உலை
முடிவலையே
சடை உலைய
முடிவலையே முடிவலையே
சிவன் முடி ஆதிசங்கரன் பகவான் தான்
பகவான் ஒளியே சாமி முடிவலையே.
சடையும் முளைந்தது முடியும் முளைந்தது.
சரி,
ஆண்டவனால நின்னு அள்ளி கட்ட முடியல.
ஆமா, அரக்கன் முன்னாலே நெருங்கிக்கிட்டு வாரான்.
அரக்க மட்டும் பின்னால வர்றான். நம்ம நின்னோம்னு சொன்னா நம்மளை இப்பவே எரித்து சாம்பலாக்கிடுவான் என்ற ஆண்டவன் எங்கே வருகின்றார்?
ஆக்கிடுவான் ஆக்கிடுவான். எங்கம்மா வருகிறார்?
ஆயர்பாடிக்கு மேற்கே யமுனையாற்றான் கரை ஓரத்தில் வந்து தேவாதி தேவர்களை நந்தவனமாகவே முளைக்கச் செய்து மதலை இதழாக்கி ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி செவ்வரளி புஷ்பத்திற்குள் சிவலிங்கமாகவே போய் ஒளிந்தார்.
ஆமண்ணே, ஆமையோ, அடக்கி ஒடுங்கி. ஆமண்ணே,
அந்த ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக ஆதி கையிலே அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் சிவன்தானே இந்த உலகத்தின் சோதி.
நாள் முதலாக பொருளும் இல்லாமல் அம்மா
சிவனே இல்லை நான் இந்த உலகம் தாங்குமா?
உலகமும் தாங்காது, கையிலையும் தாங்காது.
பார்வதி ஆண்டவனை காணாமல் தன்னைத்தானே உட்கார்ந்து அழுது புலம்புதா.
ஆமண்ணே,
ஏன் அழுது புலம்புதா?
இதனால
இந்த ஆண்டவன் போய் 8 நாளாச்சே, அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ இதுவரைக்கும் தெரியலையே
இன்னைக்கு 8ஓட 8 நாளாச்சு. குடிச்சாரோ குளிச்சாரோ தெரியலையே.
என்று சிவபெருமானை காணாமல் அந்த ஈஸ்வரனை தேடி பார்க்கின்ற
ஆமண்ணே, எப்படி எப்படி அண்ணே
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான்,
தேடி பார்த்தா
கைலாச மலைகள் எல்லாம்
கடவுளை தான் தேடி பார்த்தா
கடவுளை காணாமல்
கலங்குகின்றாள் பார்வதியா.
கண்ணனோட தங்கையே
கடவுளோட மனைவி தங்க கடவுளோட மனைவி.
கண்ணனோட தங்கை
கண்ணனோட தங்க கடவுளோட மனைவி, கண்ணனோட எங்க கடவுளோட மனைவி.
பார கைலாசமெல்லாம்
பகவானை தேடி பார்த்தா,
பார கைலாசமெல்லாம்
பகவானை தேடி பார்த்தா
பகவானை காணாம
பதறுகின்றாள் பார்வதியா.
பச்சை மாலின் தங்கையே,
பகவானோட மனைவி
பச்சை மாலின்
தங்க, பகவானோட மனைவி
பச்சை மாறு தங்க பகவானுட, ஏ பச்சை மாறு தங்க பகவானுட மனைவி.
ஆக ஈரேழு உலகமெல்லாம்,
ஈசனை தான் தேடி பார்த்தா,
ஈரேழு உலகமெல்லாம்
ஈசனை தான் தேடி பார்த்தா
ஈசனை காணாம
ஏங்குகின்றாள் பார்வதியா.
என் பெருமா தங்கையே,
அவ ஈசனோட மனைவி
என் பெருமா அவ ஈசனோட
தங்க, ஈசனோட மனைவி
எம்பெருமா தங்க ஈசனுட மனைவி, எம்பெருமா அழகு ஈசனுட மனைவி.
நாதனை காணாமல் நாடு எங்கும், நாதனை காணாமல்
தேடி பார்த்தா, நாடு எங்கும் தேடி பார்த்தா
நாட்டு கேட்ட நங்கையே,
அவ நாராயணன் தங்கை தங்க, நாராயணன் தங்கை.
நாட்டு கேட்ட நங்கை
நாட்டுக்கு தங்க நாராயணன், நாட்டுக்கு தங்க நாராயணன்.
அப்படியே
ஆண்டவனை காணாத ஆதிபரா சக்தி ஈரேழு உலகமெல்லாம் தேடி பார்த்தா எங்கு தேடியும் இறைவனை காணவில்லை.
சதியானவள் சரிதான், காணவில்லை காணவில்லை.
ஆண்டவனை காணாமல் அழுது புலம்பினார்.
ஆமா,
இனி நம்ம அத்தா வரணும்னா நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்?
அத்தா வர வேணும் என்று சொன்னா அண்ணனைத்தான் நாமல் வரவழைக்க வேண்டும்
நம்ம அண்ணன் கண்ணனை தான் வரவழைக்க வேண்டும்.
என்ற அச்சுதனாகி எம்பெருமானை அழைக்க வேணும் என்று அவள் எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
ஆமண்ணே, எப்படி அம்மா அழைக்கிறாள்?
என்ன அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா அண்ணா கோபா, ஆயர் குலங்காத்தவன் அச்சுதனை பச்சை பார்க்கடலி பள்ளி பரந்தாம வாருமன் அலைகடலில் பள்ளி அச்சுதனை வாருமன் பாம்பனையில் பள்ளி பாம்பனையில் பச்சை மாலை வாரும்.
கோபால பாலே கொண்டே மண்ணா கொண்டே மண்ணா கொண்டே கொண்டே மண்ணா
வள்ளி கொண்டு அண்ணா பச்சை மலை வாரும் அண்ணோ.
இந்த பார்வதி நாளை கொஞ்சம் பரந்தாம கேட்கல, ஈஸ்வரி நாளை கொஞ்சம் எம்பெருமான் கேட்கலை, சக்திலா நாளை கொஞ்சம் சக்தினாலும் அண்ணா தாமோதர
சாத்தோ கலையோ ஜாத்தோ கேக்கலையோ அழைக்கும் சத்தம் அம்மா காத்தலையோ
கூட பிறக்கலையா கூட்டு பால் உன்னல
நலையோ
ஒன்னா பிறக்கல ஒரு எண்ணத்தில் அருந்து அண்ணா கோபால கண்ணா கூட பிறக்கலையா நான் கூட்டு பால் உன்னலையா ஒன்னா பிறக்கலையா நான் ஒரு கிண்ணத்துல அருந்தலையா?
தலையோ தலையோ. என்ன என்னம்மா நான் உன்னலியா அண்ணா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்து ஒரு கிண்ணத்துல அருந்தலியா அண்ணா.
அடேப்ப எத்தனை நாள்? ஒரு நாள் ரெண்டு நாளா?
பிறவி
நம்ம ரெண்டு ஒரு கிளாஸ்ல ஒரு கிண்ணத்துல. அடே அப்பா,
அடே அப்பா குடி குடி குடின்னு குடிச்சோம்.
ஒரே கிளாஸ்ல எச்சு கிளாஸ்ன்னு கூட பார்க்காம எல்லாம் நீ அடிக்க.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ரெண்டு நாள் பழக்கமா?
ஆமா நாங்க பிறவி
அடே அப்பா, ஓராயிரம் தடவை குடிச்சிருப்போம் ஒரே கிளாஸ்ல.
பிறவி ஓராயிரம் தேவை குடிச்சிட்டு ஓராயிரம் சாக்கடை எங்க சவதி எங்கன்னு பார்த்த ஆட்களாகும்.
ஆமா, கீழே படுக்காத இடமே கிடையாது. நாங்கெல்லாம் அளவில்லாம குடிப்போம்.
பிறவி
அதான உன் மேல மனக்கு.
அம்மா அளவில்லாம குடிப்போம், அளவில்லாம தூங்குவோம்.
ஆமா, நாங்க பாட்டு கண்ட இடத்துல படுப்போம். ஒரே
அதோ அந்த போற்று கடையை பிடிக்கிறது. அத மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல குடிச்சு உருண்டு பரண்டு ஒரு சாக்கடையில ஊருன
அம்மா
நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிச்சோம்.
மட்டையா.
அதைத்தான் சொன்னா பாத்துக்கோ.
அதே மாதிரி ஒரே கிளாஸ்ல குடிச்சோம்.
குடிச்சோம்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட்டு.
ஒரே கிளாஸ் மண்டு மோட்டு
ஆமா, ஆனா எம்பெருமாள் மாயக்கண்ணன் அப்படியா?
அப்ப என் பெருமான்
ஆமா, கோபாலக்கண்ணன்
கோபாலக்கண்ண
என்னையா புரியல.
ஒண்ணுமில்ல போட்டோம் போட்டோம்.
அப்ப என் பெருமான் கோபால கண்ணனை ஈஸ்வரியானவள் அழைத்த போது அந்த அச்சுதனாகிய கோபால கண்ணன் அவர் எப்படி வருகின்றார்?
கண்ணனை ஆமண்ணே என் கோபாலக்கண்ணன் எப்படி அம்மா
பச்சை கால் கருடன் ஏறி பச்சை
கால் கருட நேரி
பச்சை மாலு வாராரே,
பச்சமாலும் மாறாரே
அலைகடலும் தான் கடந்து
அலைகடலும் தங்கடந்து
அச்சுதனும் வாராரே,
அச்சோதனும் மாறாரே
பார்க்கடலும் தன்னை கடந்து
பால்கடலும் தனை கடந்து கடந்து தனை கடந்து
பார்க்கடலும் தன்னை கடந்து
கடந்து
தனை கடந்து
பாலை கடந்து பரந்தாமன்
கடந்து
அரே வாராரே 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 வாராரே.
வாராரே, அந்த பரந்தாமன் வாராரே,
கடந்து
ஆமையோ சொல்லையோ
ஆதி பரந்தாமன் வாரா, அப்படி பரந்தாமன் வாரபோ கைலாசம் வந்தல்ல கண்ணன் தங்கை பார்வதி அண்ணனை அழைத்ததே ஆதிசக்தி சொல்லிட கண்ணனை அழைத்தது கடவுள் தேவி சொல்லிட பார்வதா தேவியிடத்தில் பச்சைமான் கேட்ட போது அப்பந்தான் பார்வதி உள்ள விவரத்தை சொன்னார்.
கேட்ட வேளையில் ஆமண்ணே
ஆண்டவனை கண்டுபிடித்த கைலாசத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று கோபாலக்கண்ணன் ஆடு மாடு மேய்க்கும் ஆயனை போல் வடிவத்தை எடுத்து இறைவன் இருக்கும் இடத்தை அறிந்தார்.
வேணுமென்று வடிவத்தை கொண்டு சரி
இறைவனிடத்தில் ஆடு மாடை ஒப்படைத்தார்.
ஒப்படைத்து விட்டு
மோகினியாகவே வடிவங்களை எடுத்த இறைவன் என் பெருமான் கோபால கண்ணன் அரக்கன் வரும் காட்டு வழியாக தன்னை அலங்கரித்து கால்நடையாக வந்தார்.
அம்மா ஆமையா ஆமண்ணே வருகிறார்.
அரக்கன் பெண்ணை கண்டான், தன்னை மறந்தான்.
மறந்தான்.
மங்கை கண்டான், மது குடித்த வண்டாய் சுழண்டு ஊரென்ன பேரென்னவென்று விசாரித்தான்.
சுழண்டு அம்மா
முதல்ல நீ யாருன்னு சொல்லப்பா.
சரி,
நான் தான் பாதாள உலகத்தின் அரக்கன், பவளக்கண்ணியின் புருஷன்.
புருஷ புருஷ
5 விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கின ஆண்டவனை எரிக்க வந்தேன்.
ஆமா, கோயில் கதையா
அது என்ன சாமி வந்தது சும்மா சிம்பிளா கொடுத்துருக்காங்க. அப்படி என்று சொன்ன போது அந்த வேளையில் மோகினியாகப்பட்டவள் உள்ள விவரத்தை சொன்னார்.
ஆமண்ணே
அப்படியானா எனக்கு இரண்டாம் தாரமா நீ மனைவியா வர வேணும் என்று சொல்ல,
சரி
இரண்டாம் தாரமா நீ மனைவியாக வர வேணும் என்று சொல்ல, அப்படியானால் நீ 5 விரலுக்கு அக்கினி வர வாங்கியிருக்க, அலை கடலிலே ஒங்கி மூணு ஒங்கு போட்டு என் முன்னால் வந்து நின்று எனக்கு ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று 3 விரலை எடுத்து உன் சிரசை 3 முறை சுத்தி எனக்கு மனைவிய வார என்ன ஆட்டும் என்று சம்மதித்து அவன் அலைகடலில் ஓடி
சரி, ஆமா நின்று நின்று ஆமா ஐயா சுத்தி வரணும்னு சொன்னா ஆமண்ணே வந்து
முங்கு வாரான்
உலகவானா
மோகினியான்
முன்னாலே
அவன் முண்டு நல்ல
விரலெடுத்து
சிரசனைத்தான் சுத்தி
முருகேசு
தானே தொண்டையில
கையே வைத்தான்.
அவன் தொண்டையில வைத்த போது சண்டால வல்லரக்க துக்கு துக்க எரிந்ததொரு சாம்பலைத்தான் என் பெருமான் கையிலெடுத்து ஆதி கைலாசம் அரணாரிடம் ஒப்படைக்க
சண்டையில வைத்த போது சண்டால வல்லாரக இறைந்ததோரு சாம்பலைத்தான் என்பரும் கையில் எடுத்து ஆதிவெள்ளி கைலாசம் அவனிடம் ஒப்படைக்க ஆண்டவர் சிவபெருமான்.
ஆண்டவன் சிவபெருமான். ஏ மாப்பிள, ஏ மச்சான், நான் படைத்த பிள்ளை, நான் கொடுத்த வரமையா, என்னால் அழிக்க முடியவில்லையே, உம்மால் எப்படி முடிந்தது?
என்னத்தான் என்ன மற்ப? ஆமா, எப்படி முடிந்தது மாப்பிள்ளை?
ஆண்டவா, ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால் அவன் அழிவதும் பெண்ணால், பெண்ணால் கூடாத காரியம் வேறு உலகத்தில் எதுவும் இல்லை.
இறைவா பெண்ணால என்று சொல்வார். கிடையாது கிடையாது.
நான் எடுத்தேன் ஒரு மோகினி அவதாரம், மோகம் கொண்ட அரக்கனை நான் எரித்து விட்டேன் என்று சொல்ல, அப்படியானால் அச்சுருவத்தை எடுக்க வேணும் என்று சொல்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என் பெருமான் மோகினி அவதாரம் எடுக்க, என் இறைவனுக்கு மோகம் தாங்காமல் மோகலிசை ஒழுக பூமியிலே விழுந்தால் பூமி தாங்காது என்று என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
சரி அம்மா, ஆமையா என்று எடுக்க அவனே தாங்காது என்று ஆமையா
சோதிமணி விளக்கு ஒளிர்வு போல்
அமன்னே
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இளங்க தோன்று
ஆமையா
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அருகிற புத்திரனாக தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
ஆமா சுவாமி. யார் யாரெல்லாம் பிறக்கிறாள்?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
உங்க உத்தரத்துல வந்து பிறந்தாரு.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்னன்னு
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திர,
பூதானமே உத்திரோ,
பங்குனி மாதம் புதனது உத்திர,
பூதானமே உத்திரோ,
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
கடகன லட்சணத்தில்
இந்திரமாக அமிர்த
அவர்தன யோகத்தில்
ஆதிக்கும் ஜீவனுக்கும் பிள்ளையாய்
பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்த
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார்,
ஐயனார் என்றோ,
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்,
ஐயனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுர ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 குளத்துப்புழ ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக என்னுடைய சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே, சந்தனங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே, பொன்னால பூநூல பொன்மதித்த தாவரம்மா வெள்ளியுடைய சாத்தாவுக்கு தங்கத்தால பூணூலா தனி வயிற தாவரம்மா ஆனப்புலி கூட்டத்தோடு ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர சாஸ்தாவாக
ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோயில் ஐயனார் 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 பிள்ளை ஐயனார் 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 கோரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனார யார் பார்த்தார் பிறந்தாரே பிறந்தாரே தாவரமா உடைய தாத்தாவுக்கு தாடு போனோலா தாவரமா ஆன புலி கூட்டத்தோடு ஐயனுக்கும் ஐயனாக சாத்தாவாக
ஹரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக
அமையா
21 தேவையும் 61 வண்டிகளோடு ஹரிஹர சுதன் வெள்ளியுடையார் சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமண்டே. ஏ.